நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் குறுக்கு வழியில் காரியம் பார்க்க நினைக்காதீர்கள். ஒரு ரூபாயை போட்டு பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம் என்று சிலர் ஆசை காட்டுவார்கள், ஏமாந்து விடாதீர்கள். சந்திரனின் இடைப்பெயர்ச்சிகளும் சாதகமான நிலையில் இல்லை. தொழிலில் கடுமையாய் காட்ட வேண்டிய நிர்பந்தம் இப்பொழுது ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதால் மனதில் பட்டதை வெளியில் கொட்டி விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகும். புதன் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மாணவர்கள் படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி இப்பொழுது வந்து சேரும். குரு எட்டாம் வீட்டில் இருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகளில் இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டு சண்டை சிலருக்கு வீதிக்கு வரலாம். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. முகநூல் பெண் நண்பர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். அது தேவையில்லாத அவமானத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் வியாபாரத்தில் லாபம் பெருகும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதால் வாகனம் ஓட்டும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கேது ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் யாருக்கும் வாக்கு கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.